யாருக்கு வருதுன்னா, சாத்தை பாக்யராஜ் அவர்களுடைய தம்பி, இன்றைய மக்கள் தேசம் தலைவர் ஆசை தம்பி வழக்கறிஞர் அவர்களுக்கு வருது. வரும்போது அவர் என்ன செய்றார், தானா முன் வந்து ஒரு அம்பாசிடர் காரை கொடுத்து அவர் கூட சிம்சன் அப்படிங்கிற ஒரு நபரையும் லார்சன் பாபு அப்படின்னு ஒரு நபர், இந்த பேரெல்லாம் சொன்னீங்கன்னா திருமாவளவனுக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்கு துரோகம் பண்ணாருங்கிறக்காக தான் இந்த பேரெல்லாம் நான் சொல்றேன். அன்னைக்கு அவரை யார் அந்த கார்ல கூட்டிட்டு போய் சேத்தியா தோப்புல அவரை கொலை பண்ண போறாங்கிற தகவல் கிடைச்சு அவரை காப்பாத்தி விட்டது இந்த மக்கள் தேசம் கட்சி பறையர் பேரவை. இன்னைக்கு சொல்றாரு அந்த பறையன்னு சொன்னா செருப்பால் அடின்னு சொல்றாரு. இந்த அமைப்புக்கு தான் நீங்க வந்து வந்தீங்க, டி நகர் சவுத் போகிற ரோட்டுக்கு உங்களை கொல்ல போறாங்க வன்னியர்கள் சொல்லி பாதுகாப்பு கேட்டு இங்கதான் பறையர் பேரவைக்கு தான் வந்தீங்க. அதே மாதிரி உங்களுக்கு காப்பாத்துறதுக்காக தான் கடலூர்ல மீட்டிங் போட்டு கன்சிராமா வச்சுக்கிட்டு சொன்னாரு, வந்து 1000 கார் போனாலும் ramadoss கார் வெடிக்கும்னு சொன்னது இந்த பறையர் பேரவை தான். அதே மாதிரி சேத்தியா தோப்புல உங்க உயிரை காப்பாத்தி விட்டது இந்த பறையர் பேரவை தான். இந்த பறையர் பேரவை, இந்த மக்கள் தேசம் கட்சி இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கு, சாதாரண விஷயம் இல்லை. தன்னுடைய உழைப்பை விட தன்னை விட ஒரு படிச்சிருக்காரு சாத்தை பாக்யராஜ் அவர்கள், பெரிய ஒரு சாதாரண டிகிரி ஹோல்டர் தான், பட் ஒரு மாவீரர், எந்த விஷயமா இருந்தாலும் எதிர்த்து ரிட்டாலியேட் பண்ணக்கூடியவர். அவர் என்ன செய்யறாரு, என்னை விட thirumavalavan ஒரு அரசு இதுல இருக்கிற வேலையில இருக்கிற நல்லா படித்த நபர், இவர் தலைவரா வரட்டும் அப்படின்னு நினைச்சதுதான் சகோதரத்துவம். அதுக்கு இவர் செஞ்ச பதில் என்ன? இன்னைக்கு அதுக்கு இவர் செஞ்ச பதில் என்ன? வன்னியரசு அனுப்புறாரு, சரி ரைட்டு முடிஞ்சு போச்சு. நான் அதுக்காக தப்பா சொல்லல. நீங்க வந்து அதே நேரத்துல சாத்தை பாக்யராஜ் இறந்த நேரத்துல thirumavalavan அவர்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல முதலமைச்சருக்கு வந்து திருமண நாள் விழா போட்டீங்க. சரி,
இவருக்கான வருத்தம் எதுவும் போடல.
போடாம விட்டுட்டு பல விமர்ச சர்ச்சை ஆகுது இந்த விஷயம் சோசியல் மீடியால, என்ன இவ்வளவு பெரிய மூத்த லீடரு இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சர்ச்சை ஆயிடுச்சு. ஆனதுக்கு அப்புறம் சாத்தை பாக்யராஜ் அவர்கள் இறந்து 20 மணி நேரம் கழிச்சு ஒரு போஸ்ட் போடுறாரு. என்ன போஸ்ட் அப்படின்னா, சகோதரர் சாத்தை பாக்யராஜ் அவர்கள் இறந்து விட்டார், அவருக்கு ஆழ்ந்த வருத்தம் தெரிவிக்கிறேன், அவருக்கு வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அவருடைய இறுதி அஞ்சலியில் கலந்துக்கிறீங்கன்னு போடுறாரு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், சகோதரர் சாத்தை பாக்யராஜ்னா யாருடைய சகோதரர்? இவருக்கு பெரியப்பா பையனா, சித்தப்பா பையனா? இவருக்கு எப்படி சகோதரர் அவரு? அவர் ஒரு கட்சியினுடைய நிறுவனர், ஒரு பேரவையினுடைய தலைவர், பறையர் பேரவையினுடைய தலைவர், மக்கள் தேச கட்சியினுடைய நிறுவன தலைவர் அவரு. அந்த பேரே வராம சகோதரர் சாத்தை பாக்யராஜ்னா அப்ப இந்த பறையர் மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, மக்கள் தேசம் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, பறையர் பேரவைன்னு ஒரு இயக்கம் இருந்துச்சு, அந்த இயக்கம் தான் நமக்கெல்லாம் முன்னோடி இயக்கம்ங்கிறது இந்த மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிற கவனமா என்ன செய்யறாரு, போடுறாரு. மறுபடியும் இந்த படத்திறப்பு விழா வைக்கிறாங்க காமராஜர் அரங்கத்துல. அதுல போய் அவருடைய தம்பியே நேர்ல ஆசை தம்பியே போய் பத்திரிகை கொடுக்குறாரு திருமாவளவனுக்கு. கொடுத்துட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வராம எஸ் எஸ் பாலாஜி அனுப்புறாப்புல அந்த நிகழ்ச்சிக்கு. இங்கே இருக்கிறார், சென்னையில இருக்கிறாரு.